துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்தில் உடல்நலம் மற்றும் மனநலம் எப்படி இருக்கும்? இதுவரை இருந்த மன சஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள், மனக்கவலைகள் எல்லாமே வந்து விலகிவிடும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்திலே ராகு இருப்பதால் உங்களுடைய உடல்நலத்திலே அதிகமாக கவனம் வந்து தேவை. வயதானவர்களுக்கு உடல்நல பாதிப்புகள் வந்து ஏற்படும். சிலருக்கு கண் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உருவாகும். சிறுநீரகம், இருதயம், இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் உள்ளவர்கள் உடல்நலத்தை பராமரிப்பது அவசியம். தகுந்த மருத்துவ சிகிச்சையும் உணவு பழக்க வழக்கங்களும் சரியான ஒரு உடற்பயிற்சியை செய்வதும் உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. மருத்துவ செலவுகள் சற்று கூடுதலாகவே இருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் மனதளவில் மிக உற்சாகமாகவே இருப்பார்கள். ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் காளகஸ்தி சென்று வழிபாடுகள் செய்வது நன்மைகளை தரும். குரு தசை, சனி தசை, கேது தசை நடப்பவர்கள் ஸ்ரீ காளகஸ்தி சென்று ருத்ராபிஷேகம் செய்வது தேக ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை தரும்.